சொல்றதை கேட்டாயா?
நல்லா கேட்பேன்.
எப்படி கேட்ட? காற்றுள்ள போதே தீர்த்து கொள்ளணும். கல்யாணம் முழுப்பதும் காலாகாலத்துல கல்யாணம் மூச்சு நல்லா இருக்கோனே. காற்றுள்ள போது தூத்திக்கோனே.
தூத்திக்கலாம்.
அருமையான வரன் கல்யாணம் மூச்சுக்கம்மா.
அதுக்கு அண்ணமாரு 7 பேர் இருக்கிறாங்க.
அப்படியா?
அவன் எங்க அப்பா இருக்கிறாங்க, எங்க அம்மா இருக்கிறாங்க.
சரி.
நடுவுல நீ யார் தானாதிக்கிறா?
நடுவில் தானாவதி இல்லாம எந்த கல்யாணம் நடக்காது.
நடக்காது.
இருந்தாலுமே அவனுடைய பெருமையை சொல்லிட்டு வா.
மீட்டிருக்கும் வெண்கிரீடமும் அணிந்து இப்பிரபஞ்சத்திலே சிவனுக்கே உபதேசித்து தாரணியில் அன்பானவர்க்கெல்லாம் தகுந்த வரம் அளித்து நிற்கும் அந்த பழனிமா முருகருடைய பெருமைதனை சொல்கிறேன் கேளம்மா.
தாம் தைய தகதிகதோம் தெய்யதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
ராம் தையர் தன்னே நன்னம் தானே நன்னே நன்னம். நன்னம் தானே நன்னே நன்னே நன்னம். நன்னம் தானே நன்னே நன்னம் தானே நன்னே நன்னே நன்னம். நன்னே நன்னம்.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம். நன்னே நான்னாம்.
ராம்பையர் சுருளிமலை மீதில் வாழும் சீலா உன்னை தொல்தரிப்பால் சுப்பிரமணிய பாலாம்.
அதே.
வாசும் தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்திரன் ஐயா முருகையா.
ராந்தைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மாலை ஒரு கோடி சென்று அங்கு பன்னீர் வத்தங்கால வெண்ணீர் தனிந்தொழுங்கும் பாரு வள்ளிகேள.
ராம்பையர் பழனிப்பட்டண கடை வீதி ஆட பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பரமகுமாரர் வந்து பணிந்து விளையாடும் வீதி என்ன ஜோதியம்.
ராந்தைய மடத்தை கொலக்கரைய பாரு, அங்கு மல்லாச்சலம் பெருகும் மாறு. அங்கு மட்டன் வெள்ளங்கொட்டவாய கட்டிய கோலக்கரைய பாரு வள்ளிகேள.
ராம்பையர் சித்திரப்படம் தன்னையும் எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வடித்து அந்த சித்திர பாலத்தில் உள்ள ரத்தின குதிரை கண்டு தொடுத்தார், சுகம் எடுத்தார்.
ராந்தைய சண்முக ஆனந்தன் நதியாம்.
அதே
அந்த ஜலத்தில் குளிப்பவர்க்கு நீதியாம்.
ஆமா
அங்கு தட்சிணமூர்த்தி கோயில் கட்சி கடவாதிய பாரு வள்ளிவேல.
அதே ராமையர் ஐந்தம்படி கடந்து நின்று அந்த ஆண்டி மகன் கரோகரோ என்று சத்தி உமை பாலகானே நித்தம் உன்னை வேண்டி வந்தோம் ஐயா முருகையா.
அதே ராந்தைய சொற்ற ஜல்லம் வையாபூரி கூலம்மாம்.
அதே
அதன் சுற்றளவு 10,000 மூலம்மாம்.
ஆமா
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தவாரம் தான் கொடுப்பார் ஐயா முருகையா.
சவாஸ். ராமையர் கும்போ முனிக்கு தமிழோதி அதே குஞ்சரிக்கு தோழாக வாய்ந்து ஆடக்கூறும்படியார்கள் வீணை தீரும்படி செய்து வந்த வேளா சத்யசீலா.
அதே ராந்தைய வரத்தால் வீரந்தோறு ஆறு அது வரட்டாறு என்னும் அதும் வேறு.
ஆமா
ஆட அங்கு வந்து குளித்து மேகோன படியேறி காண்பார் நலனை காண்பார்.
ராந்தையர் ஒன்று வழி கடந்து நின்று அந்த முட்டையாண்டி கரோகரோ என்று அந்த முத்தி தரும் தெண்டவாணி சக்தி வரம் தாவென்று சொல்வார், அங்கே செல்வார்.
அதே ராந்தைய ஞான பலத்துக்கார வேண்டி அவன் அசையுடன் உலகத்தை சுற்றி ஆட அந்த பழம் இல்லையிரு அண்டி வேடம் கொண்டு வந்து நின்றான் பழனியில் நின்றான்.
முதிய அரசு என்னும் ஊரே அதில் வள்ளி கும்மி ஆட்டத்தையும் பாரு அந்த அரங்கேற்றம் என்று சொல்லி அனதீனும் ஆட்டத்தையும் பாரு வள்ளி கேளியம்.
அதே ராந்தைய கொக்காரக்கு சாவானண்டு கூட அங்கே கொண்டு மயில் தொகை மாறித்தாட அந்த ஆழ்கடலில் ஓரத்திலே ஆதி சிவன் எடுத்த மைந்தான் சிவன் மைந்தான்.
அதே ஆமா அதே அலாந்தையர் வல்லாடந்தம் பக்கம் எங்கள் ஊரே அந்த வேளரசி குள்ளம்பாளையம்பாரு அந்த உடுமலை ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் இழப்பாரு எங்கள் ஊரே.
அதே ராந்தைய வார வார வண்டியதம் பூட்டி அங்கு வருவார்கள் பக்தர்கள் எங்கோடி.
சாபாஸ்.
ஆட அங்கு வந்து கிரி சுத்தியான படி ஏறி காண்பார், வேலனை காண்பாய்.
ஏய். ராந்தைய சுற்றாச்சலம் வையாபுரி கூலம்மாம், அதன் சுற்றளவு 10,000 மூலம்மாம்.
அதே.
அதை சுற்றி வந்து உழைப்பவர்க்கு நெத்தம் நெத்தம் தந்த அருள்சை தொய்யா முருகையா.
ராந்தைய வனுருகி நிற்பதொரு கம்பா, அது வையகத்தில் இல்லையொரு இன்பம்.
ஆ. ஆ.
அங்கு வனவர்கள் தானவர்கள் யானவர்கள் வந்து விளையாடே குமிவாடே.
ஏய். ராந்தையர் தானே நன்னம் தானே நன்னே அண்ணா, ரன்னம் தானா அன்னம் தானே நன்னே அண்ணா, ரன்னம் தானா அண்ணே நானே நன்னம் தானா அண்ணே நானே நன்னே அண்ணா, அதானே அண்ணா.
அப்படியே. ராந்தைய அழியிரும் மேலே ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தும் மேலே ஒரு கோபுரம், அந்த கோபுரத்தும் மேலே அஞ்சு தங்கோ கால சங்கால பாரு வள்ளியேற.
அப்படி. சாபாஸ்.
தாம் தையார் தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை.
ராந்தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.